நீ மீன் வாங்குற வந்த மூஞ்சி பாருமா, மீன் வாங்க மாட்டேன் போமா. ஆமா, உன்ன மாதிரி 4 பேர் வந்துட்டு அவ்வளவுதான்.
கோபியில கடையே இல்லாம இருக்கு. 1008 கடை இருக்குது.
கடையில இருந்து அப்புறம் இங்க எதுக்கு வந்து அங்கேயே போக வேண்டியதானா?
என்னம்மா மீனெல்லாம் இருக்கா?
ஏன் மீன் இருக்குமா? என்ன மீன் வேணுங்க?
எல்லாம் புதுசா இருக்கா?
நல்லா புதுசா ஃப்ரெஷ்ஷான மீன் தாங்க.
மீனே இல்லை, மீன் இருக்குதுங்கிறீங்க.
அம்மா என்னம்மா இத்தனை மீன் இருக்குது, மீன் இல்லைங்கிறீங்க?
என்ன மீன் வச்சுக்கிறீங்க? கம்மியாக தான் இருக்குது.
அம்மா பாறை மீன் இருக்குது, கட்லா இருக்குது, ரோல் இருக்குது, ஜிலேபி சின்னது பெருசு, நெய் மீன் உயிரோடு இருக்கு.
இது என்னங்க மீனை இப்படி என்ன இப்படி இருக்குது?
இத்தனை மீன். பாறை மீனுங்க. அம்மா நல்ல மீன் தாம்மா, பாருங்கம்மா, கையில் எடுத்தாவா தெரியலையா?
என்னமோ மாதிரி இருக்குது. அழுகல் மண் மாதிரி இருக்குது. ஐயோ இது என்ன பாருங்க, என்னமோ மாதிரி இருக்குது.
அழுகல் மீனா? அம்மா என்னம்மா நீ இப்படி பேசுறீங்க?
இது என்ன விலை?
200 ரூபாங்க இது. இது கட்லா மீனுங்க.
கட்லா மீனா? கட்லா மீன் மீன் முள்ள மீன் நிறைய இருக்குது.
முள்ளு கம்மியாக தான் இருக்கு, முள்ளு கம்மியாக தான் இருக்கு.
இது என்ன இருக்கு?
என்னம்மா பண்றீங்க?
செதிலெல்லாம் இருக்குது. செதிலெல்லாம் என்னமோ மாதிரி இருக்குது. என்னமோ பழைய மீனாட்டு இருக்குதுமா.
அம்மா இங்க பாருமா, புதுசான மீனுமா.
புதுசு மீனாட்டவே தெரியலம்மா.
முன்ன பின்ன மீன் வாங்கிருக்கிறீங்க, மீனை பார்த்துருக்கீங்களா?
மீனாங்க நாங்களே வாரம் வாரம் தான் திங்கிற வித விதமாக கடல் மீனெல்லாம் சேர்ந்து வாங்கி சாப்பிட்டுருக்குறோம்.
அது சரிங்க, அப்ப கண்ணுல பார்த்தா தெரியாதுங்களா?
நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? ஆ,
இப்பேற்பட்ட மீனை நீங்க பழசு மீனை அழுகி போச்சுன்னு சொல்றீங்களே.
இங்க பாருங்க, இதுல என்னமோ குச்சியெல்லாம் காம்பெல்லாம் இருக்குது பாருங்க.
இங்க பாருமா, குச்சியிலம்மா வலையில பிச்சுட்டு வந்துருக்கு பாரு.
ஆ, ஓ, காலையில பிடிச்சிட்டு வந்து மீன்.
இப்பதான் காலையில புடிச்சிட்டு வந்த மீன்.
ஆனா என்ன ஒரு என்ன வலு வலுன்னு நல்லாவே இல்லை.
ஆ மா மீன் வலுவலுன்னு தான் இருக்கு, பின்ன எப்படிமா இருக்கு?
பின்ன என்னம்மா மீன் சொல்றீங்க? புதுசா இருக்குங்கிறீங்க, பார்த்தா என்னமோ பழசு மீனாட்டம் இருக்குது.
அம்மா உங்களுக்கு என்ன மீன் வேணுங்க?
சரி, இந்த மீன் என்ன விலைங்க?
இந்த மீனுங்களா? இது 200 ரூபாங்க.
ஆ, 200 ரூபா சொல்றீங்க, கம்மி இல்லைங்களா?
அம்மா மீனுக்கேத்த கம்மியா இல்லம்மா, மீன் விலையெல்லாம் எச்சாயிடுச்சு, கம்மி இல்லைங்க.
இந்த மீன் நல்ல மீனா?
அம்மா சூப்பரான மீனுமா.
என்னமோ எனக்கு என்னமோ பார்த்தா கொல கொல கொலன்னு இருக்குது.
எதுக்கும்மா இந்த அமுத்து அமுத்துறீங்க?
அப்புறம் மீன் பாதி தானே வாங்கணும்.
இங்க பாரும்மா, நானே பாருங்க பாரு. மீன் இப்படி இருந்தா, அது நீங்க சொல்ற மாதிரி அழுகுன மீன் இருந்தா மீன் சரி இருக்காது. இங்க பாருங்க, சூப்பரான மீன்.
ஆ
இங்க பாருங்க, பாரு செல்லு எடுத்து காட்டுற பாருங்க.
ஆ, ஓ, உயிரோட வச்சிருக்கிறீங்களா?
இங்க பாருங்க, உயிரோடவே இருக்கு பாருங்க, உயிரோட ரோம் வச்சிருக்கோம்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கு இந்த மீனை கொடுங்க. அது வேணாங்க, அது பெருசா இருக்கு, வேண்டாம்.
இந்த மீனை பாருமா, மீனை பார்த்து பேசுங்க. பாரு,
ஆ ஆ ஆ ஆ,
காலையில உயிரோட வந்த மீனுங்க.
சரி சரி, இந்த மீனை போடுங்க. வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.
அந்த மீனை போட்டுமா?
ஆ, போடுங்க.
ஒண்ணு 700 வருதுங்கம்மா.
1 கிலோ போடுங்க.
ஒரு கிலோனா ஒரு கிலோக்கு மீன் தான். நீங்க இதை வச்சுட்டு ஒரு கிலோ கேட்டீங்கன்னா நான் எப்படி போட்டு?
ஒன்றுன்னா அப்புறம் அந்த இந்த இது செதிலெல்லாம் அடிச்சு இந்த இதெல்லாம் இது கிளாம்பெல்லாம் எடுத்தா நீ குறையவே தான் போகுது.
சரி செல்லாம் ஒண்ணு 700 வருது, 2 கிலோ பக்கமா வருது.
ஆ
நீங்க ஒரு கிலோ போடுங்கிறீங்க, அது எப்படி ஒரு கிலோ போடுறது?
ஆ, ஏம்மா நீ நியாயமா பேசுங்க. 1.75 கிலோ இருக்குதுங்கிறீங்க.
ஆமா குடல்.
இந்த செதிலு, இந்த இது உள்ளுக்குள்ள குடலு இதெல்லாம் எடுத்தா 1 கிலோ தானே வருங்க. ஆ,
சரிம்மா, நாங்க வேணா இந்த குடல சேர்க்கலாம் எடுத்து உங்களுக்கு பாக்கெட் பண்ணி கொடுத்துட்றோம், நீங்க கொண்டு போயிருங்க.
நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு தானே போகிறோம், நாங்கள் எதுக்கு எடுத்துட்டு போகிறோம்?
எங்களுக்கு வேண்டாம், அப்புறம் எங்களுக்கு அதெல்லாம் அதோட தானே எடை போடுறாங்க.
சரி சரி, 1 கிலோக்கு உண்டான காசு வாங்க.
ஒரு கிலோக்கெல்லாம் வராது, நீங்க மீன் வாங்க மாட்டீங்க.
சரி, எவ்வளோ சொல்கிறீங்க?
340 ரூபா. ஒரு 20 ரூபா கம்மி, 320 ரூபா கொடு. இது வெட்டுட்டுங்களா மீனை?
சரி சரி, வெட்டுங்க வெட்டுங்க.
இந்தாங்க வெட்டி கொடுங்க, நல்லா வெட்டி கொடுங்க.
எல்லாருமே அடிக்கும்.
A few moments later.
அம்மா மீன் வெட்டியாச்சுங்கம்மா.
சரி சரி, 200 ரூபா வாங்கிக்கங்க.
ஏம்மா என்ன நீ பேசி போட்டு மைக்கேல் 200 ரூபா 200 ரூபா கேக்குறீங்க?
ஆமா, ஒரு கிலோ குறைச்சி போனா 1 கிலோ தானே இருக்கு, அதுக்கு உண்டான காசு தான் நான் கொடுக்குறேங்க.
அம்மா நீ மீன் வாங்க வந்து எதுக்குமா வந்தீங்க இங்க?
நான் மீன் வாங்கிட்டு தான் வந்தேன்.
அப்ப நீ விலையை சொல்லித்தானே எடை போட்ட.
சொல்லி போட்டீங்க, நீங்க போட்டீங்க, அதெல்லாம் கழுவு கழுத்து.
நீ சொல்லி செலாம் அடிச்சு வெட்டுன்னு வரும், மறுபடியும் அதே மாதிரி சொன்னீங்கன்னா எப்படி என்னம்மா பண்றது?
200 ரூபா கொடுக்குறேன். என்ன கோபியில கடையே இல்லாம இருக்கு, 1008 கடை இருக்குது.
கடையில இருந்துச்சுல அப்புறம் இங்க எதுக்கு வந்தா? அங்கேயே போக வேண்டியதானா?
என்னம்மா மீன் நல்லா இருக்குமா இங்க வந்தா?
நல்லா இருக்குன்னு வந்தீங்களா?
ஆமா,
அப்புறம் மீனுக்கு உண்டான விலையை கொடு.
நான் தான் மீனுக்கு உண்டான விலையை தானே கொடுக்குறேன். நீங்க 1 கிலோ தானே ஒரு எடை போட்டு பார்த்தா 1 கிலோ தானே, 1 கிலோ தான் நான் மீன் கொடுக்குறேன், விலை கொடுக்குறேங்கிறேன். நீங்க என்ன கடலுக்கு வேஸ்டானது
ஏம்மா 1.75 மீனை வாங்கிட்டு 1 கிலோ காசு கொடுப்போம், என்னம்மா இது அர்த்தம்?
அப்படிதாம்மா கொடுப்பேன். கொடுக்கறா கொடுங்க, கொடுக்காட்டி போங்க.
இந்த மாதிரி 4 பேர் வந்துட்டு எங்க பொழப்பு அவ்வளவுதான்.
இப்ப கொடுக்குறீங்களா இல்லையா?
குடுக்கலம்மா. நீ மீன் வாங்குற வந்த மூஞ்சி பாரும்மா, மீன் வாங்க மாட்டேன் போமா.
என்ன இந்த மூஞ்சிக்கு என்ன குறைச்சல?
ஆமா, உன்ன மாதிரி 4 பேர் வந்துட்டு அவ்வளவுதான்.
என்ன 4 பேர் வந்துட்டேன் நான் சும்மாவா கேட்கறேன்? காசு கொடுத்து தானே கேட்கறேன்.
ஆமா, எனக்குன்னு சும்மாவா தராங்க, உனக்கு சும்மா தரக்க நானே.
ஏமா நான் 1 கிலோ எல்லாம் கழுவிப்பா, மீதி 1 கிலோ தானே, 1 கிலோ தானே.
அப்ப நீ 1 கிலோ மீன் தான் வாங்கிட்டு போனேன்.
என்ன சும்மா சும்மா சண்டைக்கு வரீங்க?
2 கிலோ மீனை வாங்கிட்டு 1 கிலோ தான் காசு தருவீங்கன்னா அது என்ன?
ஆமா, அவ்வளவுதான் கொடுக்க முடியும்.
அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது.
ஓ, ரொம்ப லென்த்தா போச்சோ.
ரொம்ப லென்த்தியாக போகுது.
ஐயோ, அவங்க வேற என்ன அது மீன்கார மாதிரி சண்டை பிடிக்கிறாங்கன்னு நினைச்சிருப்பாங்க.
இது ரெகுலராக வர கடையில் வேற சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க.
இல்லைங்க, வருஷம் கடைசியாச்சு இல்ல, நாளைக்கு வருஷம் பிறக்குது. உங்களுக்கெல்லாம் ஒரு பிராங்க் பண்ணணும்னு இவங்க நாங்களே பிராங்க் பண்ணிட்டு இருந்தோம். நானே என் பையனும் பண்ணுவோம், இல்லைன்னா நானே எங்க வீட்டுக்காரர் பண்ணுவோம். அதெல்லாம் போர் அடிச்சு போச்சு. சரி, நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்டயே பண்ணிக்கலாம்.
முதல் டைம் வந்து சரி உங்கள் சப்ஸ்கிரைபரையே ப்ராங்க் பண்ணலான்னு தான் பண்ணுனது.
ஏங்க பயந்துட்டீங்களா? என்னடா அது இந்த அம்மா எப்போ வந்தாலும் கேட்ட காசு.
ஆமா, அப்புறம் நீங்க கம்பளை எப்ப இருந்தாலும் கம்பளையா வாங்கிட்டு போவீங்க. இங்க வந்து இப்படி சண்டை போட்டீங்கன்னா
பாவம் அவங்களே பயந்துட்டாங்க.
நானும் கோவம் வந்து திட்டிட்டுமா
அதெல்லாம் என்னங்க, எல்லாம்
அதுக்கெல்லாம் எங்க நீங்க ஏங்க உண்மையா அப்படி பேசுற, நீங்க திட்டு தானே செய்வீங்க.
மக்களை சிரிக்க வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் பண்ணுவோம்.
ஆமா,
கீழே விழுந்து அடிபட சொன்னாலும் நாங்கள் ரெடி. ஏம்மா?
அவ்வளவுதான்.
சரி ஓகே, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க.
ஹாப்பி நியூ இயர்ங்க.
அப்படின்னு.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
சரி, அடுத்த வீடியோல பார்க்கலாங்க. பாய்.